வாவ், பஸ் ஸ்டாப் பயங்கரமா இருக்குல்லண்ணா.
ஏர்போர்ட் மாதிரி கட்டியிருக்காங்க.
ஆ, ஏர்போர்ட் மாதிரி இருக்கு.
ஆனா பிரயோஜனமே இல்லை. இங்க இருந்து உள்ள வரைக்கும் நடந்து போக வேண்டியதான்.
பிரயோஜனம் இல்லையா? வா, ஓ, வெளியில இருந்து அங்க உள்ள வரைக்கும் நடந்தா போட்டுமாண்ணா.
நடந்து தான் போகணும். ஸோ அந்த
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு, இல்ல ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு, எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போதான் எங்க ஊருக்கு நான் போறேன், சொந்த ஊருக்கு, சாத்தான்குளம். ஸோ எதுக்குன்னா அங்கே வந்து எங்களுக்கு குலதெய்வம் இருக்காங்க. வெறும் சொந்தக்காரங்களுக்கு மட்டும் ஒரு இடம் ஒரு இருக்கு. அந்த இடத்துல சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருந்தோம். அது ரொம்ப நாளா வந்து ஒரு ஓலை குடிசை மாதிரி வச்சு, இல்லை சின்னதாக ஷீட் மாதிரி போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஷீட் மாதிரி போட்டு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் போயே அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாரும் சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து காசு கொடுத்து ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. ஸோ எனக்கு இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அதனால இந்த வருஷம் போகலாமே, போய் பார்க்கலாம். ஏன்னா ஃபேமிலியில் எல்லாருமே சொன்னாங்க கண்டிப்பாக இதெல்லாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொன்னதால இன்னைக்கு கிளம்புறேன், பஸ்ஸில் போகிறேன். ஸோ சரி, அப்படியே அதை எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அதுதான் கைஸ். ஸோ அந்த வேலை என்னென்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். இந்த வீடியோ எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு பார்ட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே என்னென்ன நடக்குதுன்னு ஃபுல்லாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய். எப்பயும் போகிறதுக்கு முன்னாடி நான் என் அம்மா கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு தான் போவேன். இன்னைக்கு அவங்க அதிசயமாக நான் வெளியில் கிளம்ப வீட்டில் இருக்காங்க. சொல்லுங்கம்மா.
உனக்கு அவ்வளோதான் லதா.
நான் ஆசீர்வாதம் வாங்குறேம்மா. வெளில அம்மா தாய் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஆமாம் லதா, அப்படியே லதா, ஒரு நிமிஷம் லதா.
என்ன
கோட்டீஸ்வரனாரு யூடியூப்ல பெரிய ஆள் அவர்.
நன்றி நன்றி ஆச்சு. வாவ், பஸ் ஸ்டாப் பயங்கரமா இருக்குல்லண்ணா.
ஏர்போர்ட் மாதிரி கட்டியிருக்காங்க.
ஆ, ஏர்போர்ட் மாதிரி இருக்கு.
ஆனா பிரயோஜனமே இல்லை. இங்க இருந்து உள்ள வரைக்கும் நடந்து போக வேண்டியதான்.
பிரயோஜனம் இல்லையா? வா, ஓ, வெளியில இருந்து அங்க உள்ள வரைக்கும் நடந்தா போட்டுமாண்ணா.
நடந்து தான் போகணும். ஸோ அந்த ஆர்ச் இருக்கு இல்லையா, இங்க இருந்து உள்ள, அதுக்கப்புறம் ஆட்டோ வந்துடுது.
ஆமா ஆமாண்ணா. ஓ, அதுக்கப்புறம் வண்டி அலௌடு இல்லையாண்ணா? ஓ, ஆ, எந்த வண்டியும் அலௌடு இல்லை.
எல்லா வண்டியும் ஆட்டோ மட்டும் இல்ல,
செம பெருசா இருக்குண்ணா வெளில இருந்து பார்த்தா.
இந்த பக்கம் வண்டி வந்து சுத்திக்கிட்டு வந்து அந்த பக்கம் இருக்கும். இது வந்து நம்ம போறதுக்கு வண்டி யூஸ் பண்றதுக்கு வண்டி மட்டும், அதாவது ஏர்போர்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு டிராப் வராங்க இல்லையா, அவங்க யூஸ் பண்றதுக்கு மட்டும் பஸ் அதுல போக பாருங்க.
ஓ, ஆ ஆ, ஆமா ஆமாண்ணா. ஓ, ஓகே ஓகே. ஆ, ஆமா ஆமாண்ணா.
அந்த பக்கமா வந்து அந்த பக்கம் சுத்திக்கிட்டு வருது அந்த வழி.
ஓ, அது வந்து பஸ் மட்டும் வர்றதுக்கு. ஆ, ஓகே ஓகே.
இது வந்து ஆட்டோ ஸ்டாண்டுக்கு தனியா பார்க்கிங் கொடுத்துருக்காங்க.
ஆ, பதினாலாவது பிளாட்ஃபார்ம் நினைக்கிறேண்ணா.
போய் சுத்திட்டு உள்ள ஆனா நீங்க உள்ள போனீங்கன்னா தான் சொல்லுவானுங்க.
ஓ, பதினாலு உள்ளையா?
என்ட்ரன்ஸ் உள்ள போனீங்கன்னா தெரியும்.
என்னதுன்னா புரியல.
என்ட்ரன்ஸ் உள்ள போயிட்டீங்கன்னா பிளாட்ஃபார்ம் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போறோம் இல்லையா, உள்ள போகும்போது வெளியே தான் காலியா தான் இருக்கும்.
ஓ, ஓகே ஓகேண்ணா. ஆமாண்ணா. ஓ, அதே மாதிரி.
உள்ள போனா எதுவும் தெரியாது உங்களுக்கு.
ஆ, ஓ, பார்க்கிங்லாம் இருக்காண்ணா இங்க?
அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் பார்க்கிங் ஆ அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் அது தனியா பெய்டு பார்க்கிங் நினைக்கிறேன்.
ஓ, வண்டி பார்க் பண்ணிக்கலாமாண்ணா கார்லாம்? ஐயோ, பரவாயில்லையே. பெய்டு பார்க்கிங் வருங்களாண்ணா?
பெய்ட் பெய்டு
ஓ, பரவாயில்லையே.
ஏர்போர்ட், அதான் ஏர்போர்ட் மெத்தட் தான் ஃபுல்லா.
அதேதானா?
இதான் டிராப் பண்ணிட்டு போது வரேன். டிராப் மட்டும் தான் அவனுக்கு, இங்க பிக்கப் கிடையாது.
நீங்கள் ட்ராப் தான் பண்ணோம்.
டிராப் மட்டும்தான்,
ஒன்றும் ஏர்போர்ட் மாதிரி தான் இருக்குண்ணா, பயங்கரமாக இருக்கு.
பிக்கப் இங்க கிடையாது.
ஓ ஹாய் கைஸ், ஆமாம் இங்கே இந்த புது பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. இது ஏதோ ஏர்போர்ட் மாதிரியே தான் இருக்குது உண்மையாகவே, அவ்வளோ பெருசாக இருக்குது. இது வேற கையில் வேற எங்கள் வீட்டில் ஒரு பத்து கிலோ அரிசி அஞ்சு கிலோ வெல்லம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஏதோ அங்கே தான் போய் கோவிலில் கொடுக்கணுமா, இங்கே வீட்டில் இருந்து வச்சு அதை போய் அங்கே வச்சா பொங்கல் செய்வதுக்கான். இங்கே பாருங்க, லஞ்சர் வச்சுருக்காங்க. பயங்கரமாக இருக்குது பஸ் ஸ்டாப். பதினாலாவது பிளாட்ஃபார்ம் எப்படி போகிறதுனே தெரியல. ஃபேன்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க பெருசாக. பதினாலாவது பிளாட்ஃபார்ம் ஆக்சுவலாக ரொம்ப லாங்காக இருக்குது எல்லாமே நடக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுமதி இல்லை. இந்த வண்டிலாம் வச்சுருக்காங்க, அது என்ன இந்த பேட்ரி கார்லாம். பட் ஆனால் அதெல்லாம் அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல. சார் ஃபோர்டீன் எப்படி போகுது sir? Fourteen fourteen platform. Ah okay, thank you sir. Ah okay sir, thank you. ஐயோ இந்த மூட்டையை தூக்க முடியல, பத்து கிலோ மூட்டையை. ஏதோ அந்த ஊர்ல அரிசி வெள்ளம்லாம் கிடைக்காத மாதிரி. சரி வீட்டில் பெரியவங்க சொல்றாங்கன்றதுக்காக இதெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. பத்து கிலோ ஆல்ரெடி என் பேகு, அது இல்லாம ஒரு பத்து கிலோ கையில அரிசி மூட்டை. காலியா இருக்கு ஊர்ல, ஒரு பயலையும் காணும். பஸ் பஸ் ஸ்டாப் நல்லா காலியா இருக்கு. இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாப் நம்ம ஊர்ல இருக்கிறது பார்க்கறதுக்கே கொஞ்சம் நல்லா இருக்கு. உள்ள ஏதோ இலவச பேருந்து வசதி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது என்னன்னு தெரியல. எனக்கு அந்த பேட்டரி காருன்னு தான் நினைக்கிறேன். பரவாயில்ல, ஃபெசிலிட்டிஸ்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காங்க, நல்லா தான் இருக்கு. பட் ஆனா வெளியில இருந்து உள்ள வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு. அங்க வெளியில இருந்து உள்ள வரைக்கும் வர்றதுக்கு அதுக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மற்றபடி பஸ் ஸ்டாப் ரொம்ப நீட்டா மெயின்டைன் பண்றாங்க, செம்ம சூப்பரா இருக்கு. Battery car. Guys செம்ம பசி பசிக்குது. வண்டி வந்து ஏழே முக் ஆ சாரி எட்டே முக்காக்கு தான் வரும்னு சொன்னாங்க. நான் அது எட்டே முக்கான்றதை ஏழே முக்கான்னு நினச்சிக்கிட்டேன். ஸோ ஏழரைக்கெலாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஒன் ஹவர் ஆகும் போல். செம்மையாக பசிக்குது. இங்கே ஹோட்டல் ஒன்று இப்போதான் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்காங்க போல். ஸோ நான் அது ரெடியாக இருக்கும்னு நினச்சிட்டேன். ஸோ சாப்பிட எதாவது வேணும், ரொம்ப பசிக்குது. பட் ஹோட்டல்ஸ் எதுவுமே இல்லை உள்ள.
உள்ள ஏதோ சைக்கிள்லாம் வச்சிருக்கிறாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியல. உள்ள ஒரு ஹோட்டலையும் காணோம். பசி கொடுமைப்படுத்துது. ஏதாவது ஸ்நாக்ஸாவது கிடைக்குமான்னு பார்க்கலாம். ஸ்நாக்ஸுக்கும் எதுவும் கடை இருக்கா மாதிரி தெரியல. பதினாலாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து நாலாவது பிளாட்ஃபார்ம் வரைக்கும் வந்துட்டோம். இன்னும் எதுவும் கிடைக்கல. ஒரு நிமிஷம், எக்ஸ்கியூஸ் மீ, ஃபுட்டு எதாவது இருக்குங்களா இங்கே ஷாப்பு? ஸோ ரெண்டு பேர் போயிட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டால் அந்த கார்னர்ல இருக்குன்னு சொல்றாங்க. பசி கொடுமை. மதியமே இன்னைக்கு சாப்பிடல, ஸோ ரொம்ப பசிக்குது. ஆ கிடைச்சிருச்சு. கூட்டமாக ஒரு இடத்துல எல்லாம் நிற்கிறாங்க. டிஃபன் ட்ரை பண்ணோம், பிரியாணியே கிடைச்சிருச்சு. ஐஸ் நல்ல சாப்பாடு, பிரியாணி கிடைச்சிது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். செம ஒர்த்து, செம டேஸ்ட்டு. சாப்பிட்ட ஒரு கேப்பில் பார்த்தீங்கன்னா எட்டே முக்காவுக்கு வர வேண்டிய வண்டி எட்டு மணிக்கெல்லாம் வந்துருச்சான். ஸோ அவசர அவசரமாக சாப்பிட்டு இருந்ததை கொஞ்சம் அங்கே இருந்த நாய்க்கு போட்டுட்டு போயிட்டுருக்கேன். அதிகமாக நான் போகிற பஸ்ஸு இதுதான் நினைக்கிறேன். தேன் மொழின்னு போட்டிருக்கு. ஹாய் கைஸ், இவர் தான் என்னோட பிரதர்.
ஹாய்.
ஸோ நாங்கள் போகிறது மொத்தம் அஞ்சு பேர் போகிறோம். ஸோ அந்த வேல இது என்ன பஸ்ஸில் இப்போது வந்து இங்கே ஹால்ட் ஆயிருக்கு. இனிமே தான் போயிட்டு காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு கடை தேடிட்டு இருக்கோம் உள்ள.
அதான் கடை தேடிட்டு இருக்கோம்.
ஏ சித்தப்பா உட்காந்து இருக்காங்களா? ஓகே, மீதி என்னென்ன பண்ணுறோன்னு அப்டேட் பண்ணுறோம்.
பாய்.
பாய். ஏ கைஸ், பஸ் ஏறிட்டோம். மேலே சீட்டு. ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் சாத்தான்குளத்தில் போய் இறங்குறோம். ஊரில் வந்து ஒரு தரமான சம்பவம் இருக்குது. அந்த ஊருக்கு போனாதான் தெரியும். அது ஒரு செம பெரிய சம்பவம் வெயிட்டிங். ஸோ அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அப்டேட் பண்ணுறோங்க. பாய்.
பாய். கார்ல போகும்போது ஒருத்தவங்களை திட்டினாங்களே, ஏதோ ஒரு இடத்துக்கு போகும்போதுண்ணா.
நைன் டுவெண்ட்டி எயிட் ஆகுது. நாங்கள் இன்னும் நம்ம என்ன செங்கல்பட்டு கூட தாண்டலன்னு நினைக்கிறேன். ஹாய் கைஸ், டைம் ரெண்டு மணி ஆகுது. பஸ்ஸில் வந்து திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல அப்படி ஒரு ஆட்டு ஆட்டுற மாதிரி இருக்கு. நார்மலாகவே எனக்கு பஸ்ஸில் போகிறதுனா கொஞ்சம் பயம். லைட்டாக தூக்கம் வந்த மாதிரி இருந்தது. இப்போ டைம் மூணு மணி ஆகுது. எழுந்துட்டேன், தூக்கமே வரல. ரீச் ஆகிற வரைக்கும் முழிச்சிட்டே தான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
பஸ் ஏதோ ஒரு இடத்துல நிறுத்தி இருக்காங்க, ரெஸ்ட் ரூம் டீலாம் சாப்பிட்றதுக்கு. ஸோ தூக்கத்தில் இருந்து அப்படியே எழுந்துட்டோம். ஹாய் ஹாய், நல்ல தூக்கம். நடுவில் கொஞ்சம் தூங்கிட்டோம். இப்போ நைட்டு ஒரு இடத்துல. ஆனால் இது என்ன ஊர்னா? எதுனா விராலி மலையாண்ணா? விராலி மலை. ஸோ விராலி மலை அப்படின்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் மில்க் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய். ஆனால் வந்து இவங்க கடையில் வாங்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. Very costly. கடை பேரை நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவங்க பொழப்பு நம்ம கெடுக்கக்கூடாது. பட் இருந்தாலும் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த மாதிரி விலைலாம். ஊருக்கு வந்துட்டோம். மீதி என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.